முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின்படி இடைத்தேர்தல் பணிகளில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஈடுபட்டு வரும் நிலையில் நெல்லித்தோப்பு தொகுதி கழக வேட்பாளர் திரு ஓம்சக்தி சேகரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது என அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகள் கூட்டத்தில் உறுதி மேற்கொள்ளப்பட்டது. தமிழகத்தில் தஞ்சை, அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரியில் நெல்லித்தோப்பு ஆகிய தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. தொகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கழக வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளார். இந்நிலையில் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு தொகுதி கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முதலமைச்சர் நாராயணசாமியால் இத்தேர்தல் மக்கள் மீது திணிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு பாடம் புகட்டும் வகையில் அவரை தோற்கடித்து கழக வேட்பாளர் திரு ஓம்சக்தி சேகரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது என்றும் இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் புதுச்சேரி அ.இ.அ.தி.மு.க. சட்டமன்ற கட்சித் தலைவர் திரு அன்பழகன், புதுச்சேரி கழக செயலாளர் திரு புருஷோத்தமன், மாநிலங்களவை உறுப்பினர் திரு கோகுலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.